திருச்சிற்றம்பலம். பண்ணார் எண்தமிழாக பாடிப் பரவிய ஞானசம்பந்தருடைய பதிகங்கள் தமிழ் வேதங்கள் என்று போற்றப்படுகின்றன. ஞானசம்பந்தர் தல யாத்திரை 4 நிறைவு பகுதியிலே சீர்காழியினுடைய பல்வேறு பெயர்களிலே அமைந்த பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். ஞானசம்பந்தர் காந்தார பஞ்சமம் என்ற பண்ணிலே புகலி என்று ஈற்றுப்பேருடைய பதிகத்தை இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். கண்ணுதலானு வெண்ணீற்றானு கழலார்கவே பண்ணிசை பாட நின்று ஆடினானு பரஞ்சோதியோ புண்ணிய நான் மறையோர்கள் ஏத்தூ புகலின் நகர் பெண்ணினல்லாளோடும் வீற்று இருந்த பெருமானன்றே. அங்கையில் அங்கழல் ஏந்தினானும் அழகாகவே கங்கையை செஞ்சடை சூடினானும் கடலின் நீடை பொங்கிய நஞ்சமுதுண்டவனும் புகலின் நகர் மங்கை நல்லாளோடும் வீற்று இருந்த மணவாளனே. மங்கை நல்லாளோடும் வீற்றிருந்த மணவாளனே. சேர்ப்பது திண்சிலை மேவி நானும் திகழ் பாலன் மேல் வேற்பது செய்த வெங் கூற்றுதை தானு வேள்வி. சேர்ப்பது தின்சிலை மேவி நானும் திகழ் பாலன் மேல் வேற்பது செய்த வெங்கூற்றுதை தானு வேள்வி புகை போர்ப்பது செய்தனி மாடம் ஓங்கும் புகலின் நகர் பார்ப்பதியோடுடன் வீற்றிருந்த பரமல் நன்றே பரமல் அன்றே. பூங்கமழ் கோதையோடும் இருந்த புகலின் நகர் பாங்கனை ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பத்திவை ஆங்கமழ் வீதிய ஆதி ஆக இசை வல்லவர் ஓங்கமராவதியோர் தொழ செல்வதுண்மையே. ஆங்கமர் எய்திய ஆதியாக இசை வல்லவர் ஓங்கமராவதியோர் தொழச் செல்வதும் உண்மையே.
திருச்சிற்றம்பலம். சீர்காழி தலத்தினுடைய சுவாமி பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அம்மை திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம்.